saipallavi அழகு மற்றும் திறமைக்கு புதிய வரையறை அறிமுகம். கிளாமர் முக்கியத்துவம் பெறும் இந்த உலகில் இயற்கையான அழகும் அபாரமான நடிப்பும் கொண்டு அனைவரும் இதயங்களையும் கொள்ளை கொண்டவர். அனைவரும் மலர் மிஸ் என்று அன்புடன் அழைக்கும் ஒரு நடிகையாக ஆக வேண்டும் என்று கனவு காணவில்லை. தனது இயல்பான தன்மையால் தனக்கே உரிய இடத்தை பெற்றார். தமிழ்நாட்டில் பிறந்த இந்த மருத்துவ நடிகை தென்னிந்திய ரசிகர்களின் இதயத்தை வென்றவர். மருத்துவ மாணவியாக இருந்து திரை நட்சத்திரமாக saipallavi ஜொலித்தார். ஜோர்ஜியாவில் மருத்துவம் பயின்று கொண்டிருந்த போதே பிரேமம் படம் கிடைத்தது. எந்த அனுபவமும் இல்லாமல் தனது எளிமையான நடிப்பால் அனைவரையும் அசர வைத்தார். அதுவும் ஆச்சரியமானது என்னவென்றால் அவர் படப்பிடிப்பை தனது விடுமுறையில் முடித்து மருத்துவ படிப்பை தொடர்ந்தார். ஆனால் பிரேமம் படம் வெற்றி பெற்றது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. காளி மற்றும் பிதா படங்களில் அவருடைய திறமையான நடிப்பு அவர் ஒரு நடிகை என்பது திறமையான நடிகை என்பது நிரூபித்தது. குறிப்பாக பிதா படத்தில் அவருடைய தைரியமான கதாபாத்திரம் tamil மற்றும் telugu திரையுலகில் பெண்களுக்கு ஒரு புதிய அளவுகோலை உருவாக்கியது. அழகின் புதிய வரையறையை திரைப்படங்களில் மேக்கப்பே இல்லாமல் நடிக்க saipallavi உறுதியாக முடிவு செய்தார். இதன் மூலம் உண்மையான அழகு என்பது நம்பிக்கையே என்பது காட்டினார். தனது முகப்பரு மற்றும் இயற்கையான தோற்றத்தை கொண்டாடிய ரசிகர்கள் பல லட்சக்கணக்கான பெண்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டினார். தென்னிந்திய திரையுலகை தாண்டி பாலிவுட் நடிகைகள் கங்கனா ரணாவத் மற்றும் தீபிகா படுகோனும் அவரது இந்த முடிவை பாராட்டியுள்ளனர். நடிகையாக ஆனதற்கு முன் saipallavi ஒரு பயிற்சி பெற்ற நடன கலைஞர் ஆவார். உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா மற்றும் டி ஃபோர் போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நடன திறமையால் அனைவரையும் கவர்ந்தார். இந்த நடனம் ஆர்வம் அவருடைய திரைப்பட பாடல்களில் வெளிப்படுத்துகிறது. இதனால் அவருடைய பாடல்கள் மக்களை அதிகம் ஈர்க்கின்றது. rowdybaby பாடல் யூடியூபில் மிக அதிகம் பார்வையிட்ட தென்னிந்திய பாடலாக மாறியது. நடன நடிப்பை தாண்டி ஒரு உண்மையான ரோல் மாடல் பெரும் புகழையும் சம்பாதித்திருந்த போதும் வாய்ப்புகளையும் பெற்றிருந்த போதும் saipallavi எளிமையாக வாழ்ந்திருக்கிறார். கோடிக்கணக்கான ரூபாய் தரவிருக்கின்ற அழகு கிரீம் விளம்பரங்களை கூட அவர் மறுத்தார். உண்மையான அழகு தன்னம்பிக்கையில் தான் இருப்பதாக நம்புகிறார். அது மட்டுமல்ல, சமூக பிரச்சனைகளை கவனிக்கும் நடிகையாக அவர் திகழ்கிறார். அவர் விரும்பாத மற்றும் தன்னுடைய பண்புகளுக்கு எதிரான கதாபாத்திரங்களை தேர்வு செய்ய மாட்டார். saipallavi ஒரு நடிகை மட்டுமல்ல, ஒரு நிகழ்வாக மாறியுள்ளார். மருத்துவ நடன கலைஞர், நடிகை என்பதற்கு மேலாக உண்மையில் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் வாழும் பெண்மணிக்கா பெண்மணியாக இருக்கிறார். வடிகட்டிகள் மற்றும் முகமூடிகள் நிரம்பிய இந்த உலகில் உண்மையான நீயாக இருப்பதுதான் மிக அழகாக விஷயம் என்பது saipallavi நிரூபித்துள்ளார்.